சென்னை கிழக்கு தாம்பரம் அருள்மிகு சித்தர் ஞானவள்ளல் சர்க்குரு சச்சிதானந்த சுவாமிகள் ஜீவசமாதி, ராஜகீழ்பாக்கம் சிக்னல் அருகில் மகாலட்சுமி நகர். ஞானவள்ளல் சித்தர் தாம்பரம் சர்க்குரு ஸ்ரீ அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சுவாமிகளின் எழுபத்தி எட்டாம் ஆண்டு குருபூஜை விழா அழைப்புதல் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை கார்த்திகை மாதம் முதல் வியாழக்கிழமை அடிப்படையில் நடைபெறுகிறோம். பத்தொன்பது இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணி முதல் ரத்த தான முகாம். பரவாயில்ல, நான் வந்து ரத்த தானத்துக்கு வரலனாலும் ரத்த தான முகாமுக்கு வந்துக்கிறேன். இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மாலை நாலு மணி முதல் இரவு மணி ஒன்பது மணி வரை மகளிர் குழுவினர் இன்னிசை நிகழ்ச்சிகள்லாம் நிறையா இருக்குது, சொற்பொழிவெல்லாம் இருக்குது. வியாழக்கிழமை காலை ஆறு முப்பது மணி முதல் ஒரு மணி வரை திருசமாதி சந்தன காப்பு, குரு ஸ்தோத்திரம், அத்வைத பாடல்கள் மற்றும் இன்னிசை. அனைவரும் வருக. நன்றி நன்றி நன்றி. சென்னை தாம்பரம் கிழக்கு தாம்பரத்துலேருந்து வர்ற வழி இது. இது அப்படியே வேளச்சேரி போகிற வழி. அந்த சிக்னல் வந்து ராஜ்கீழ் பாக்கம்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சுவாமி ஜீவசமாதி. சச்சிதானந்த சுவாமி சபை. குருபூஜை விழா எழுபத்தி எட்டாம் ஆண்டு மகா குருபூஜை விழா அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சுவாமிகள் ஜீவசமாதி, சென்னை கிழக்கு தாம்பரம் ராஜ்கீழ்பாக்கம் சேலையூர் மகாலட்சுமி நகர் எல்லாம் ஒரே இடம்தான். குருச்சேத்திரம் அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சபை, குருச்சேத்திரம் ராஜ்கீழ்பாக்கம் கிழக்கு தாம்பரம் சென்னை ஆறு லட்சத்தி மூணு எட்நூற்றி அஞ்சு அறுநூற்றி நாலு அஞ்சாயிரத்தி ஒன்று. அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சுவாமி சர்க்குரு சர்க்குரு சச்சிதானந்த சுவாமிகள் ஜீவசமாதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எழுபத்தி எட்டாம் ஆண்டு மகா குரு பூஜை கார்த்திகை மாதம் முதல் வியாழக்கிழமை அடிப்படையில் ஆண்டுதோறும் நடைபெறுகிறது. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை கார்த்திகை மாதம் முதல் வியாழக்கிழமை அடிப்படையில் நடைபெறுகிறது. அனைவரும் வருக வருக வருக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இங்கே தான் குரு பூஜை நடைபெறும் ஏற்பாடுகள்லாம் நடந்துகிட்ருக்கு. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இரத்த தானத்துக்கான ஏற்பாடுகள் நடைபெறுகிறது.
சென்னை கிழக்கு தாம்பரம் அருள்மிகு சித்தர் ஞானவள்ளல் சர்க்குரு சச்சிதானந்த சுவாமிகள் ஜீவசமாதி, ராஜ்கீழ்பாக்கம் சிக்னல் அருகில் மகாலட்சுமி நகர். நம்ம சாமிகளுடைய அகண்ட பரிபூர்ண சுவாமி ஜீவசமாதிலேருந்து இடது பக்கம் இந்த பக்கம் வேளச்சேரி பக்கமாக போனால் ஒரு சிக்னல் இருக்கும். அந்த ஏரியாவுக்கு பேர் ராஜ்கீழ்பாக்கம். இது வேளச்சேரி போகிற மாதிரி போகும். வலது பக்கம் போனால் மாம்பாக்கம், தேனுபுரீஸ்வரர் கோயில் பக்கம். அந்த சிக்னலில் ஸ்ரீமத் வேணுகோபால் சுவாமியின் ஜீவசமாதி. அந்த ம தென்னை மரங்கள்லாம் தெரியுது பாருங்கள். அந்த தென்னை மரங்கள், அதுக்கு பக்கத்தில் ஒரு மரம், அங்கே ஒரு பெட்ரோல் பங்கு இருக்கும். இப்படின்னு வந்தீங்கன்னா கிழக்கு தாம்பரத்துலேருந்து வந்தால் ஒரே லெஃப்ட்டு. இது வந்து ராஜ்கீழ்பாக்கம் சிக்னல், நேராக போனால் வேளச்சேரி. இந்த இடத்துல ஒரு இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இருக்குது. இது தாம்பரத்துலேருந்து வர வழி. இங்கே ஒரு இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க், அதுக்கு ஏற்ற மாதிரி நேர் எதிர்க்க இங்கே ஒரு இந்தியன் ஆயில் பெட்ரோனாஸ்ன்னு ஒன்று இருக்குது. ஆனால் என்னென்னா இது பக்கத்தில் கடைகள் எதுவும் பக்கத்தில் கிடையாது. இங்கே ஒரு அம்மன் கோயில் இருக்குது, சரியா? இப்போனா நம்ம சச்சிதானந்த சாமி. ஆனால் இந்த இந்தியன் ஆயில் பக்கத்துலேயே மரங்களும் கடைகளும் நிறையா இருக்குது பாருங்கள். இந்த மரங்கள், கரூர் வைசியா பேங்க்கு, அப்புறம் மெட் ப்ளஸ்ஸு, எக்ஸைடுனாலாம் கடைங்க இருக்குது. அந்த கடைங்களுக்குள்ளே ஒரு வழி இருக்குது, அதுக்கிட்ட போய் பார்க்குறேன். அங்கே தான் வந்து ஸ்ரீமத் வேணுகோபால் சுவாமி ஜீவசமாதி. இந்த இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் பக்கத்தில் கடைகள் இருக்கும். இந்த கடைகளை ஒட்டினா மாதிரி இருக்கும். இந்த இந்தியன் ஆயில் பக்கத்தில் ஒரு கடையும் இருக்காது. இந்த ஷெல் வேறு இன்னொன்று ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது, ஆனால் கடைகள்லாம் இருக்காது. எதிர்க்க பாருங்கள், மெட் ப்ளஸ், அது பக்கத்தில் தான் வேணுகோபால் சுவாமி ஜீவசமாதி. இந்த மெட் ப்ளஸ் கடைக்கு பக்கத்தில் தான் வேணுகோபால் சுவாமி ஜீவசமாதி. ஒரு இரும்பு கேட்டு மூணு மாதிரி இருக்கும். அது சைடில் ஒரு வழி இருக்கும், மரங்களாக இருக்குது பாருங்கள். அதுல தான் வேணுகோபால் சுவாமி ஜீவசமாதி. இந்த இடத்துல மரங்கள்லாம் இருக்குது, மெட் ப்ளஸ் கடை இருக்கும். அந்த இரும்பு கேட்டுக்குள்ளே தான் வேணுகோபால் சுவாமி ஜீவசமாதி. இது வந்து ராஜ்கீழ்பாக்கம் சிக்னல். இது இந்த இரும்பு கேட்டுக்குள்ளே வேணுகோபால் சுவாமி. இந்த மரங்கள்லாம் இருக்குது, அது வழியாக தான் போகணும் குரு பூஜை டைமில். இது தாம்பரம், கிழக்கு தாம்பரம் போகிற ரோடு. எதிர்க்க இருக்குது ஒரு பெட்ரோல் பங்கு, இந்த பக்கம் ஒரு பெட்ரோல் பங்க். இந்த இடத்துல மரங்கள்லாம் இருக்குது, மெட் ப்ளஸ் கடை இருக்கும். அந்த இரும்பு கேட்டுக்குள்ளே தான் வேணுகோபால் சுவாமி ஜீவசமாதி. இது வந்து ராஜ்கீழ்பாக்கம் சிக்னல். இது இந்த இரும்பு கேட்டுக்குள்ளே வேணுகோபால் சுவாமி. இந்த மரங்கள்லாம் இருக்குது, அது வழியாக தான் போகணும் குரு பூஜை டைமில். இது தாம்பரம், கிழக்கு தாம்பரம் போகிற ரோடு. எதிர்க்க இருக்குது ஒரு பெட்ரோல் பங்கு, இந்த பக்கம் ஒரு பெட்ரோல் பங்க்.
வணக்கம். தாம்பரம் என்றால் தம் பரம் என்று அருளியவர் அருள்மிகு சித்தர் ஞானவள்ளல் அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சுவாமிகள். இவருடைய ஜீவசமாதி சென்னை கிழக்கு தாம்பரம் ராஜ்கீழ்ப்பாக்கம் மகாலட்சுமி நகர் பேருந்து நிறுத்தம் அங்கு அமைந்துள்ளது. கார்த்திகை மாதம் முதல் தேதி அடிப்படையில் இவருடைய குருபூஜை நடைபெறுகிறது. இவருடைய ஜீவசமாதிக்கு எதிர்பக்கம் கொஞ்சம் தள்ளி அந்த ராஜ்கீழ்ப்பாக்கம் சிக்னல் இருக்கும். அந்த இடத்துல கடைகள்லாம் இருக்கும். அந்த கடைகளுக்கு பக்கத்தில் ஒரு ஸ்ரீமத் வேணுகோபால் சாமி ஜீவசமாதி இருக்குது. அங்கே பெயர் பலகை வெளியே இருக்காது. அப்புறம் ஃபோட்டோ வீடியோ எடுக்க அங்கே அனுமதி கிடையாது. மிக அருமையான இடம் வேணுகோபால் சாமி. இந்த குரு பூஜைக்கு வரவங்க அங்கேயும் தரிசனம் செய்யுங்க. விரைவில் அவருக்கு அடுத்த பஞ்சமி இந்த மாதத்துலையுமே வந்து வேணுகோபால் சாமிக்கும் குரு பூஜை வரும். அதுக்கு தனியாக அழைப்புதல் வழங்குகிறேன். நன்றி. சித்தருடைய ஜீவசமாதி குரு பூஜை தகவல்களுக்கு மற்றும் வழி விவரங்கள் தெரிந்து கொள்ளவும் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு உங்களுக்காக உள்ள மக்களுக்காக நடைபெறும் நேரலை பிரார்த்தனை சென்னை வடபழனியில் நமது நிலையத்தில் நடைபெறுகிற பிரார்த்தனையில் கலந்து கொள்ளவும் வேண்டுகிறேன். சித்தர் சீக்ரெட்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய குறிப்பிட்ட வேண்டுதல்களுக்கு நம்முடைய அலைபேசி எண்ணுக்கு அழைத்து பிரார்த்தனையில் கலந்து கொள்ளுங்கள். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்த சாரதி, வடபழனி, சென்னை.
இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy, daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTuber Siddhar Secrets nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே. இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். Siddhar science of aroma therapy to solve and cure to aim and என்ற முறையில்
சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது nine three eight two six eight nine eight nine four. ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறுவா ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். சித்தர் சயின்ஸ் ஆஃப் ஃபார்ம தெரப்பி என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கட் கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், க தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். வே கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் Yogadhandam Pon Parthasarathy, Vadapalani, Chennai, nine three eight two six eight nine eight nine four. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.